வணக்கம் மக்களே, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் coconut burfi, அதாவது தேங்காயில் பர்ஃபி எப்படி செய்கிறது பார்க்க போகிறோங்க. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்குது, ஹெல்த்தியான ஸ்வீட்டும் கூடங்க. இது வந்து வெறும் நம்ம தேங்காய் அண்டு வெறும் சர்க்கரை ரெண்டு பொருளை வச்சு தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப டெலிஷியஸ் ஸ்வீட்டுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள், ஈஸியாக தான் இருக்குது. இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு மு முழு தேங்காய் எடுத்து அதில் இருக்கிற தேங்காயெல்லாம் எடுத்துக்கிறோம். முழு தேங்காயில் மொ முழு தேங்காயும் இதை யூஸ் பண்ணிக்கிறோங்க. இப்போ இந்த தேங்காயில் அந்த தேங்காய் பத்தையில் இருக்கிற பின்னாடி இருக்கிற அந்த சிரட்டையெல்லாம் எடுத்துடுறோம். ப்ரௌனாக இருக்கிற ஷெல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுக்கிறோம். இதை வந்து ஒரு மிக்சியில் போட்டு ஒரு ரன் விட்டுக்கிறோங்க. அதாவது இப்படி ரன் விட்டாலும் சரி, துருவினாலும் சரி, அது உங்கள் விருப்பம்தான். நான் வந்து மிக்சியில் போட்டு ரன் விட்டால் நல்லது, அரைக்கக்கூடாது. வெறும் துருவுற மாதிரி ஒரு ரெண்டு ரன் விட்டால் போகிறோங்க. அதனால் துண்டு துண்டாக நறுக்கி போட்டுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வரணுங்க. இந்த மாதிரி தேங்காய் பூ மாதிரி வரணும். இந்த மாதிரி வந்தால் தான் இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது நான் ஒரு தேங்காய் முழு தேங்காய் எடுத்ததில் எனக்கு ரெண்டு கப்பு தேங்காய் துருவல் கிடச்சிது, தேங்காய் பூ கிடச்சிது. ரெண்டு கப்பு தேங்காய் பூ, இந்த மெஷரிங் கப் காட்டுறேன் பாருங்கள். அதில் எனக்கு ரெண்டு கப்பு கிடச்சிதுங்க தேங்காய் பூ. இந்த தாங்க மெஷரிங் கப். ஸோ இதே கப்பில் தான் நம்ம சுகர் ஆட் பண்ண போகிறோம். இப்போ ரெண்டு கப்பு தேங்காய் பூக்கு ஒரு ஒன்றே கால் கப்பு இல்லைன்னா ஒன்றரை கப்பு சுகர் ஆட் பண்ணலாம். ஒன்றே கால் கப்பு தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுவே போதுமான அளவுக்கு சுகர் தான். தேவைப்பட்டால் நீங்கள் ஒன்றரை கப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம், அது உங்கள் ஆப்ஷன் தான். இப்போது நம்ம ஸ்வீட் செய்கிறதுக்கு முன்னாடி எந்த ட்ரேயில் கொட்ட போகிறோமோ அந்த ட்ரேவை வந்து நெய்யோ இல்லை ஆயிலோ தடவி வச்சுக்கலாங்க. அப்போ தான் ஈஸியாக இருக்கும். நான் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போது நம்ம ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு ஒரு டீ ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுறோம். ஒரே ஒரு டீஸ்பூன் தான் நெய் விட்டுறோம். விட்டு இந்த தேங்காய் பூவை கொண்டு வந்து, துருவன தேங்காயை கொண்டு வந்து அதில் ஆட் பண்ணுறோம். அந்த ரெண்டு கப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கிறோங்க. இது வந்து ரொம்ப இப்போ இந்த ஸ்வீட் ஃபுல்லாகவே நான் சிம்மில் வச்சு தான் செஞ்சுருக்கேன். லோ ஃப்ளேமில் வச்சு தான் செய்யணும். இதில் தேங்காய் பூ என்ன கலரில் இருக்கோ அந்த கலர் சேஞ்ச் ஆகவே கூடாதுங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்ம ரோஸ்ட் பண்ணணும். இது ஒரு நிமிஷம் ரோஸ்ட் பண்ணால் போதும். அந்த ஈரப்பதம் எடுக்கிறதுக்காக நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணுறோம். வர கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. அதே ஒயிட் கலர் தான் நம்ம கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணணும். இப்போ அதனால தாங்க நம்ம தேங்காய்க்கு பின்னாடி இருந்த இந்த ஓட்டையெல்லாம் கூட நம்ம எடுத்துட்டோம். அப்போ தான் அந்த கலரை பியூர் ஒயிட் கலரில் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த அளவுக்கு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்ட பிறகு சிம்மில் வச்சே பண்ணுங்கள். ஃப்ளேமை வந்து ரெடியூஸில் தான் இருக்கணும். மீடியம் ஃப்ளேம் கூட தேவையில்லைங்க. லோ ஃப்ளேமில் வச்சே பண்ணுங்கள் இந்த ஸ்வீட்டை. இப்போ இந்த அளவுக்கு ஒரு நிமிஷம் ரோஸ்ட் பண்ண பிறகு நம் நான் வந்து ஒன்றே கால் கப்பு சுகர் எடுத்துருக்கிறேன், அதில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது அந்த சுகரை ஆட் பண்ணிவிட்டு நம்ம அதையும் நம்ம கலந்து விட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் கால் கப் அரை கப்பு பால், நல்ல காய்ச்சின பால், திக்கான பால் ஆட் பண்ணுறோம். அரை கப்பு பால். ஸோ இந்த சுகரு இந்த பால் எல்லாத்துலேயும் சுகர் மெல்ட் ஆகிட்டு இந்த இந்த மாதிரி இலகுன பதத்துக்கு வருங்க. நம்ம வந்து கண்டினியூஸாக கைவிடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இந்த ஸ்வீட்டு கடைசி முழுக்க இப்போ ஃபினிஷ் பண்ணுற வரைக்கும் நம்ம கிளறி விட்டு கிண்டி விட்டுட்டு தான் இருக்கணும், ஸ்டர் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். ஏன்னா அடி பிடி பிடிக்கக்கூடாது, கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. நம்ம கொஞ்சம் விட்டுட்டோம்னா கலர் சேஞ்ச் ஆகி ஒரு பக்கம் கலர் வேறு மாதிரி ஆகிடும். இப்போது நான் ஏற்கனவே ஒரு டீஸ்பூன் நெய் விட்டேன் இல்லைங்களா, இப்போ இன்னொரு டீஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். மொத்தமே ரெண்டு டீஸ்பூன் நெய் தாங்க நான் விட்டுருக்கேன். இதில் வேணுன்றவங்க உங்கள் இஷ்டம், வேணும்னா இன்னும் ஒரு ஸ்பூன் கூட நீங்கள் விட்டுக்கலாம். பட் நான் ரெண்டு ம ரெண்டு டீஸ்பூன் நெய் மட்டும்தான் விட்டுருக்கேன். இப்போ இதை கிண்டி விட்டுட்டே இருக்கணும். உங்களுக்கு காட்டும் போது நான் ரொம்ப சீக்கிரம் செய்கிற மாதிரி இருக்கும். But it takes nearly half an hour, அரை மணி நேரம் கண்டிப்பாக எடுக்குதுங்க. இப்போ இது கிண்டி விடுறதுக்கு மட்டும் twenty to twenty five minutes எடுத்துக்குதுங்க. Preparation time எல்லாமே நான் சொல்கிறேன், ஏன்னா நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுறதால. ஸோ கிண்டி விட்டுட்டே இருக்கும்போது திக்காகிட்டே வரும். கன்சிஸ்டன்சியில் நீங்கள் எதுவுமே பார்க்கவே வேணாம், பாகுபதம்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம சுகர் மெல்ட் ஆகிட்டு வரும். அது இலகுன பிறகு மறுபடியும் திக்காயிட்டு வர அள திக்காயிட்டு வரணுங்க. அதுதாங்க நம்மளுடைய இது. அதுக்கு அது சர்க்கரை போட்ட அப்புறம் நம்ம பால் ஆட் பண்ணணும். ஆட் பண்ண அப்புறம் அந்த கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாலெல்லாம் திக்காயிட்டு வருது, சுகரும் நல்லா திக்காயிட்டு வரும். இலகிட்டு மறுபடியும் திக்காயிட்டு வரும். ஸோ பாருங்கள், முதல்ல முதல்ல விட இப்போ எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். ஸோ கெட்டியான பதத்துக்கு வந்துட்டுருக்கு நம்மளோட தேங்காய் பர்ஃபி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வரணுங்க. இந்த அளவுக்கு திக்காக வர அளவுக்கு நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கணும். அதில் வந்து ஈரப்பதமே இல்லாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். எந்த மாய்ஸ்சர் இருக்கக்கூடாது. ஸோ இந்த அளவுக்கு வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், ஒரு துளி கூட ஈரப்பதம் இருக்காது. இவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு வர வரைக்கும் நம்ம கிண்டி விட்டுட்டே தான் இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் பால் மாதிரி தெரியும் பாருங்கள், தேங்காயிலேருந்து வர இது பால், அதெல்லாம் சுண்டுற வரை அளவுக்கு நம்ம கிண்டி விட்டுட்டு தான் இருக்கணும். இதாங்க பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சி. இப்போது நம்ம வந்து அந்த நெய் தடவி வச்சிருக்கிற ட்ரேயில் நம்ம கொட்டிக்கிடலாம். கொட்டிட்டு இதை வந்து கொஞ்சம் தான் குவான்டிட்டின்றதால ஹாஃப் ட்ரே மட்டும் நான் லெவல் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு தட்டோ இல்லை அதுக்கு உங்களுக்கு கரெக்டான ஒரு பிளேட்டோ ஏதோ கிடச்சிதுன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இதுக்கு ட்ரே பெருசு, அதனால் என் குவான்டிட்டி தேங்காய் கம்மி, அதனால் நான் ஆஃப் ட்ரே தான் நான் லெவல் பண்ணிக்கிட்டேன், சமப்படுத்திக்கிட்டேன். ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு சமப்படுத்திக்கோங்க.
அவ்வளோதாங்க. இப்போது கொஞ்சம் சூடு, இளம் சூடு இருக்கும்போதே நம்ம வந்து கட் பண்ணிடணுங்க. நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு லெவல் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே நம்ம கட் பண்ணிடணும். நல்லா ஆற விட்ட அப்புறம் கட் பண்ணிங்கன்னா இறுகி போயிடும், கொஞ்சம் கஷ்டமாகிடும் கட் பண்ணுறதுக்கு. அதனால் நான் வந்து பீஸ் கட் பண்ணி வச்சிடுறேன். இப்போவே கொஞ்சம் சூடு இருக்கும்போதே நம்ம கட் பண்ணிட போகிறோம். அதாவது இது இது நீங்கள் லெவல் பண்ணிவிட்டு நீங்கள் ரெடி பண்ணுறதுக்குள்ளே அது கொஞ்சம் ஆறிடும், நீங்கள் உடனே கட் பண்ணிடலாம். ஆனால் இது ஹோம்மேட் ஸ்வீட்டுங்க. கண் நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வெளியில் கிடைக்கிறத விட இது ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்குதுங்க நம்ம வீட்டில் செய்கிறது. மறுபடியும் மறுபடியும் நம்மளே நமக்கே செய்யணும்னு தோணும். அந்த அளவுக்கு ரொம்ப அருமையான டேஸ்ட் கொடுக்குதுங்க. இதில் நம்ம ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட் தாங்க ஆட் பண்ணுறோம். சர்க்கரை, தேங்காய் அண்ட் ரெண்டு டீஸ்பூன் நெய்யும் விடுறோம். அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே இல்லை. நான் வந்து இந்த மாதிரி பீஸ் போட்டுக்கிட்டேன். உங்கள் இஷ்டம், நீங்கள் எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு எனக்கு கமெண்ட்ஸ் கொடுங்க. இது வரைக்கும் என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ், பண்ணாதவங்க யாராவது இருந்தால் please subscribe my channel friends. Subscribe பண்ண அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி. ரொம்ப டெலிஷியஸ் ஸ்வீட்டுங்க இது. பாருங்கள், செஞ்சிட்டோம். கொஞ்சம் கிண்டி விடுறது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமே தவிர மிச்ச மிச்சப்படி எல்லாமே ஈஸியான இன்க்ரீடியன்ட்ஸ் தான் நமக்கு வீட்டில் இருக்கிறது தான். ரொம்ப அருமையாக இருக்குங்க. அண்ட் ஹெல்த்தி அண்ட் நியூட்ரிஷியஸ். தேங்காய் கண்டிப்பாக ரொம்ப ஹெல்த்தியான இன்க்ரீடியன்ட் தான். அண்ட் நெய் கூட நம்ம நிறைய விடல, ரெண்டு டீஸ்பூன் தான் விடுறோம். சுகர் வேணும்னா சுகர் போட்டுக்கோங்க. நெய் வெல்லம் போடணுங்கன்னா வெல்லம் போட்டுக்கலாம். ஆனால் நம்ம தேங்காய் எடுத்ததால் ஒயிட் கலரில் தான் பர்ஃபி வரணுங்கிறதுக்காக நம்ம சுகர் ஆட் பண்ணுறோம். அவ்வளோதாங்க. இது அவங்கவுங்க விருப்பம்தான். நீங்கள் வெல்லம் போட்டுக்கணுன்னா போட்டுக்கலாம். பட் தேங்காய் பர்ஃபிக்கு சுகர் போடுறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பாருங்கள், ரொம்ப அழகாக வந்துருச்சு, ஒட்டாமல் வந்துருச்சு. இவ்வளோ தாங்க நம்ம தேங்காய் பர்ஃபி, ஹோம்மேட் coconut burfi. ரொம்ப அட்டகாசமாக இருக்குது டேஸ்ட் வைஸு. சாஃப்டாகவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். எனக்கு செஞ்சு பார்த்து உங்களுக்கு எப்படி வந்தது கமெண்ட்ஸ் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் my video. Like பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.